இந்த கம்பத்தில் நின்று தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகு நீங்கள் யாரும் இறங்கவில்லை. அது ஆபத்தான ஒரு கம்பம், தயவுசெய்து இறங்குங்க. அந்த ஏணிப்படியில் நிற்கிற தோழர்கள், கம்பத்தின் மீது நின்று கொண்டிருக்கிற தோழர்கள் தயவு செய்து இறங்குங்க. தயவு செய்து அங்க பாருங்க, கீழே விழற நிலையில இருக்கிறீங்க, இறங்குங்க. எவ்வளவோ இருக்கைகள் அங்கே கிடக்கின்றன. அந்த இருக்கைகளில் அமர்ந்து இந்த மாநாட்டின் சிறப்பை சீர்குலைக்காமல் ஒத்துழைப்பு நல்குமாறு முதலில் உங்களை நான் பணிந்து வேண்டுகிறேன். தயவு கூர்ந்து இன்னும் நமக்கு பின்னால் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். தலைவர் பேருரை, தயவு கூர்ந்து அமைதி காக்க வேண்டுமாறு உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசியலில் புதிய வரலாறு படைக்கும் இந்த மாநாட்டின் தலைவர் வீண் பழிகளை தாங்கி தாங்கி அவாண்ட அவதூறுகளை எல்லாம் சகித்து சகித்து வைரம் பாய்ந்த ஆளுமையாய் விளங்கும் வல்லமை வாய்ந்த தலைவர் சமத்துவ பெரியார் தலைவர் கலைஞர் அவர்களே.